திருவண்ணாமலை தலைநகரான இந்த திருவண்ணாமலை இது ஆன்மீக பூமி. இங்கே அண்ணாமலையார் திருக்கோயில் இருக்கிறது. இதனை முன்னிட்டுத்தான் உலகத்தில் இருப்பவர்கள், பல மாநிலத்தில் இருப்பவர்கள், பல மாவட்டத்தில் இருப்பவர்கள், ஏன் திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் நாளொரு மேனியாக கிரிவலம் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த கிரிவல பாதையில் இருபது குளங்கள் இருக்கிறது. அந்த குளங்களை தூய்மைப்படுத்த வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் ஒரு முடிவு செய்து மாவட்ட நிர்வாகத்தின் மூலமாக தூய்மை என்கிற அமைப்பை நீண்ட நாட்களாக பல வருடங்களாக அதன் மூலமாக திருவண்ணாமலையிலே தூய்மைப்படுத்துவது, மரங்களை நடுவது, இது போன்ற நீர்நிலைகளை பாதுகாப்பது என்ற நோக்கத்தோடு ஒரு உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அந்த தூய்மை அரணை இயக்கம். இந்த இயக்கத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அரசின் சார்பாக இந்த நூறு நாளில் ஈடுபடுகிற அந்த தோழர்களை, அந்த தோழிகளை வைத்துக்கொண்டு பணிகளை நாங்கள் தொடங்குகிறோம். இதை தூய்மை அரணும் இணைந்து பணியாற்றினால் விரைந்து அந்த இருபது குளத்தின் அதில் இருக்கிற குப்பைகள், பிளாஸ்டிக் பொருள்கள், நீர்நிலை பாதித்திருக்கிற பல்வேறு பொருள்களெல்லாம் மண்டி கிடக்கிறது. அதெல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு நீர்நிலையை பாதுகாக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் என்னுடைய தூய்மை அரணி அமைப்பை அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க இப்பொழுது நூறு நாளிலே நூறு நாளிலே பணியாற்றுகின்ற அந்த சகோதரிகளையும் தூய்மை அரணியிலே பணியாற்றுகின்ற தூய்மை காவலர்கள் இருவரும் இணைந்து இந்த இருபது குளங்களையும் சீர் செய்வது, தூய்மைப்படுத்துவது, நீர்நிலைகளை பாதுகாப்பது என்ற அடிப்படையிலே இன்றைய தினத்திலிருந்து இந்த பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையிலே நான் தொடங்கி வைத்திருக்கிறேன். நான் அமைச்சர் என்ற முறையில் தொடங்கி வைப்பது என்று ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த தூய்மை அருணை என்கிற இந்த அமைப்பினுடைய அமைப்பாளராக நான் தான் இருக்கிறேன். எனக்கு கீழ் நான்கு மேற்பார்வையாளர்கள் இருக்கிறார்கள். இது போன்ற நாற்பது யூனிட் குழுக்கள் இருக்கிறது.